வணக்கம். இன்றைய இந்து செய்திகள். விழுப்புரம் பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவிலில் லியோ, விக்ரம் போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் சுவாமி தரிசனம் செய்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரல் ஆகி வருகிறது. திரையில் போலி வேஷம் போட்டுவிட்டு பொதுவெளியில் கடவுள் மறுப்பு கொள்கை பேசும் திரையுலகினருக்கு மத்தியில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் தனித்துவமாய் திகழ்கிறார். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வரும் பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதிகளில் மகர விளக்கு பூஜையை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வர் என எதிர்பார்க்கப்படுவதால் அந்த தேதிகளில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் வரவேண்டாம் என திருவிதாங்கூர் தேவசம் போர்டு அறிவுறுத்தியுள்ளது. வரும் பதினைந்தாம் தேதிக்கான தரிசனத்துக்கு நாற்பதாயிரம் பக்தர்களுக்கு மட்டுமே ஆன்லைன் முன்பதிவு வழங்கப்பட்டு உள்ளது. மற்ற மாநிலங்களில் திருப்பதி போன்ற கோயில்களில் சாதாரண நாட்களிலேயே லட்சக்கணக்கில் மக்கள் தரிசனம் செய்ய முடிகிறது. ஆனால் சீசனுக்கு மட்டும் திறக்கப்படும் சபரிமலையில் கேரளா அரசு பக்தர்களின் எண்ணிக்கையை குறைப்பது முற்றிலும் ஆன்மீகத்திற்கு எதிரான செயல் மட்டுமின்றி விரதம் இருந்து வரும் பக்தர்களின் மனதை புண்படுத்தும் செயலும் ஆகும். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு துப்பாக்கி சுடுதலில் முதன் முறையாக இந்தியாவில் இருந்து பதினாறு பேர் தகுதி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதற்கு முன் அதிகபட்சமாக இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் துப்பாக்கி சுடுதலில் பதினைந்து பேர் பங்கேற்றிருந்தனர். இந்த சாதனை தற்போது முறியடிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. முப்பது ஆண்டுகளாக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள விநாயகர் கோவில் நள்ளிரவு இடிக்கப்பட்டுள்ளது. இன்னொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் என்கின்ற காரணத்தைக் காட்டி இந்துக்களின் உணர்வு புண்படும்படியாக கோவிலை இடித்து தள்ளியுள்ளது இந்த நாத்திக அரசு. முப்பது வருடங்களாக பொதுமக்கள் வழிபட்டு வந்த விநாயகர் கோவில் தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், கலைஞர் நூறு பேருந்து நிலையம் என்ற பெயர் மாற்றத்திற்கு பின்பு கோவிலை இடித்தது இந்துக்கள் மத்தியில் திமுகவின் இந்து விரோதம் தெளிவாக புரிகிறது. இதுபோன்று கோவில்களை இடித்து தள்ளும் திமுக அரசுக்கு இந்துக்கள் தக்க பதிலடி கொடுப்பார்கள். திமுக அரசு இந்து விரோத போக்கை கைவிட்டு அனைத்து மதத்தினரையும் சமமாக நடத்த வேண்டும் என பக்தர்கள் விரும்புகின்றனர்.